நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். நான் தேவனுக்கு முன்ன பணிவிடை செய்கிறவனாய் இருந்தால் என் தகுதியை பார்த்தல்ல, என் திறமையை பார்த்தல்ல, என் பேக்ரவுண்டை பார்த்தல்ல, நான் செய்கிற பணிவிடை கர்த்தருக்கு உண்மையா இருக்கும் போது அவர் தம்முடைய கிருபைகளால் என்னை அலங்கரிப்பார், கிருபையால் அலங்கரிப்பார், கிருபையால் மூடுவார். இந்த கால வேளையிலே அவருக்கு பணிவிடை செய்யும் போது நான் என்ன சொல்றேன், ஒரு ஏபோத்தை தூக்கி போட்ட உடனே ஒரு தனி கெத்து வருது இல்ல, ஒரு தனி பலன் வருது இல்ல, மத்தவங்களை விட வித்தியாசம், மத்தவங்களை விட தள்ளி நிக்கிறோம். எல்லாரும் இவனை பார்க்கும்போது, ஓ இவன் ஏபோத்து போட்டிருக்கிறான், இவன் ஜெபிக்கிறவன், இவன் பாரம் உள்ளவன், இவன்கிட்ட போகலாம் அப்படின்னு எல்லாருக்கும் அடையாளமாகுது இல்ல. கிருபை என்னை அடையாளப்படுத்தும், கிருபை என்னை வித்தியாசப்படுத்தும், கிருபை தேவ சமூகத்தில் என்னை மகிமை உள்ளவனாய் நிறுத்தும். சமுதாயத்தின் நடுவில், தேசத்தின் நடுவில் என் மேல இருக்கிற கிருபையை தேசம் பார்க்கும், பார்க்க வைப்பா.